அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த அற்புதமான துஆவை ஓதுவோம். இதனை ஓதி யார் அல்லாஹ்விடத்திலே தனது தேவைகளை கேட்கிறாரோ அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். இதை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை நிறைவேற்றி கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த துஆவுடன் எந்த ஒரு முஸ்லிம் பிரார்த்தனை செய்கிறாரோ அவருடைய கோரிக்கை அல்லாஹுவால் நிறைவேற்றப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் ஜாமியா திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே மூவாயிரத்தி ஐநூத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ அந்த அளவுக்கு சிறப்புகள் வாய்ந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்தால் அது மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். நாம் எந்த விடயத்தை அல்லாஹ்விடம் கேட்கின்றோமோ அந்த விடயத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஓதிய துஆ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய இருபத்தி ஓராவது அத்தியாயத்தின் எண்பத்தி ஏழாவது வசனம். இந்த வசனத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஏராளமான சிறப்புகள் செய்யப்பட்ட, ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்ட ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.